ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. மேல்நிலை இரண்டாம் ஆண்டு, அதாவது ப்ளஸ் டூ பொதுத் தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அசல் மதிப்பெண் சான்றிதழ்கள், ஒரிஜினல் மார்க் சர்டிஃபிகேட்ஸு, அப்புறம் மதிப்பெண் பட்டியல், ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க்ஸ், இதை வழங்குறது குறித்த சில விவரங்களை அரசு தேர்வுகள் இயக்ககம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொதுத் தேர்வு எழுதிய தேர்வர்களுக்கு மறுகூட்டல் மற்றும் மறுமதிப்பீடு முடிவு உட்பட அசல் மதிப்பெண் சான்றிதழ்கள், மதிப்பெண் பட்டியல் இதெல்லாமே வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. பள்ளி மாணவர்களாக இருந்தாங்கன்னா அவங்க பயின்ற பள்ளியிலையும், தனி தேர்வர்கள் அவங்க தேர்வு எழுதின தேர்வு மையத்திலையும் அசல் மதிப்பெண் சான்றிதழ்களை, அதாவது ஒரிஜினல் மார்க் சர்டிஃபிகேட்ஸ் அல்லது மதிப்பெண் பட்டியலை, ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க்ஸ் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஸ்கூல்லையும், இதுவே வந்து ப்ரைவேட் கேண்டிடேட்ஸாக இருந்தால் நீங்கள் எந்த எக்ஸாம் சென்டரில் எழுதிங்களோ அங்கே போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். புதிய நடைமுறை அப்படின்னு பார்க்குறப்ப சிக்ஸ் ஹண்ட்ரட் மார்க்ஸ், அந்த அறுநூறு மார்க்குக்கு தேர்வு எழுதியவங்களுக்கு மதிப்பெண் சான்றிதழ்கள் அல்லது மதிப்பெண் பட்டியல் எப்படி வழங்குறாங்கன்னு பாருங்கள். மேல்நிலை முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுகளில் எல்லா பாடங்கள்லையும் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டும் மேல்நிலை முதலாம் ஆண்டு ஆறுநூறு மதிப்பெண்கள் மற்றும் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுகளுக்கான ஆறுநூறு மதிப்பெண்கள் மதிப்பெண் சான்றிதழ்கள் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து வழங்குவாங்க. மேல்நிலை முதலாம் ஆண்டு, அதாவது லெவன்த்து ஸ்டாண்டர்ட் பொதுத் தேர்விலோ இல்லை வந்து டுவெல்த்து இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்விலோ அல்லது ரெண்டு பொதுத் தேர்வுகள்லையுமே முழுமையாக தேர்ச்சி அடையாத மாணவர்களுக்கு அவங்க ரெண்டு தேர்வுகள்லையும் பெற்ற மதிப்பெண்களை பதிவு செஞ்சு அச்சிடப்பட்ட ஒரே மதிப்பெண் பட்டியலாக ஸ்டேட்மெண்ட் மார்க்ஸ் வந்து வழங்கப்படும். இந்த மாணவர்கள் மேல்நிலை முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுகளில் எல்லா பாடங்கள்லையும் தேர்ச்சி பெற்ற பிறகு தான் அவங்களுக்கு இந்த ரெண்டு தேர்வுக்கான தனித்தனி மதிப்பெண் சான்றிதழ்கள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. பழைய நடைமுறைன்னு பார்க்குறப்ப ஆயிரத்தி இரநூறு மதிப்பெண்ணுக்கு நம்ம வந்து எழுதியிருப்போம். அவங்களுக்கு எப்படி வந்து மதிப்பெண் சான்றிதழ் வழங்கணும்னா, பெர்மனன்ட் ரெஜிஸ்டர் நம்பர், நிரந்தர பதிவு எண் கொண்டு தேர்வெழுதிய மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வர்கள் இதுக்கு முந்தைய பருவங்களில் தேர்ச்சி பெறாத பாடங்களை மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்வில் எழுதி எல்லா பாடங்கள்லையுமே தேர்ச்சி பெற்றிருந்தாங்க, பாஸ் ஆகியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒருங்கிணைக்கப்பட்ட அசல் மதிப்பெண் சான்றிதழ்களும், முழுமையாக தேர்ச்சி பெறாதவங்களுக்கு அவங்க தேர்வு எழுதின அந்த பாடங்களுக்கான மதிப்பெண் சான்றிதழ்களும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நிரந்தர பதிவு எண் இல்லாமல் மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாறு பொதுத் தேர்வுக்கு முன்னாடி மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வு எழுதிய தேர்வர்கள் தற்போது மார்ச் அல்லது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொதுத் தேர்வு எழுதியிருக்காங்க அப்படின்னா அவங்க தேர்வு எழுதிய பாடங்களுக்கான மதிப்பெண் சான்றிதழ்கள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அட்டம்ப்ட் எழுதியிருந்தீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. எப்படி வந்து உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க்ஸோ இல்லை ஒரிஜினல் மார்க் சர்டிஃபிகேட்டோ கிடைக்கும், எங்கே போயிட்டு வாங்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் வந்து போட்டிருக்காங்க. Thank you.